என்னுடைய சொத்து வந்து பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் அண்ணனும் பாகம் பிரிச்சுக்கிட்டேங்க. நான் பாகம் பிரிக்கிறப்ப எனக்குன்னு தனியாக சொத்துலாம் ஒதுக்கி கொடுத்தாங்க. ஆனால் நான் வச்சிருந்த பத்திரம் தொலைஞ்சு போச்சுங்க, இப்போ நான் என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. இந்த மாதிரி பாகப்பிரிவினை செஞ்ச சொத்தாக இருந்தாலும் சரி, இல்லை பத்திரம் போட்டு வச்சிருந்த சொத்து, கிரைய சொத்து நான் வேற ஒருத்தர்ந்து வாங்கினேன், இந்த மாதிரி சொத்து சம்பந்தமான ஆவணங்கள் பத்திரம் தொலைஞ்சு போச்சுன்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டியது சம்பந்தப்பட்ட காவல்துறைக்கு, நீங்கள் எந்த ஏரியாவில் தொலைக்கிறீங்களோ அந்த ஏரியாவில் இருக்க அந்த ஜூரிஸ்டிக்ஷன் உள்ள இருக்கிற அந்த காவல்துறை இடம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு புகாரை கொடுக்கணும். ஐயா இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வந்தால் என்னுடைய பத்திரத்தை நான் தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க உங்கள் சொத்து சம்பந்தமான ஆவணத்தை தேடுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொரு பக்கம் உங்களுடைய சொத்து எந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வருதோ அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போயிட்டு அங்கே நீங்கள் உங்களுடைய சொத்து சம்பந்தமான ஆவண எண்ணு, எந்த வருஷம் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்க, இந்த சொத்து விவரத்தெல்லாம் நீங்கள் கொடுத்து சர்வே நம்பர் இந்த ஊரில் இருக்குங்க, இந்த கிராமத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் சொத்து சம்மந்தமாக எந்த ஒரு நடவடிக்கையும் எந்த ஒரு பத்திரப்பதிவும் அப்படி வந்துச்சுன்னா செய்ய மாட்டாங்க. மூன்றாவதாக என்ன பண்ணணும் அப்படின்னா, சொத்து சம்பந்தமான ஆவணம் தொலைஞ்சு போனதால் நீங்கள் இந்த மாதிரி என்னுடைய பத்திரம் இந்த தேதியில் இந்த இடத்துல நான் தொலைச்சிட்டேன், யாராவது பார்த்துருந்தாலோ எடுத்திருந்தாலோ தகவல் தெரிவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முகவரியும் உங்களுடைய தொலைபேசி எண்ணையும் நீங்கள் கொடுத்து கேட்கலாம். இதெல்லாம் எதில் நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஒரு தமிழ் நாளிதழ், அது வந்து எந்த நியூஸ் பேப்பராக இருக்கலாம், அதே போல் ஆங்கில நாளிதழ்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கணும். தமிழ் ஆங்கிலம் இரண்டு நாளிதழ்களும் கொடுக்கணும். இல்லைன்னா நான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா சென்னையை ஒட்டி திருத்தணி ஓரமாக இருக்கேன் அப்படின்னா அங்கே யாராவது தெலுங்கு தெரிஞ்சவங்க கூட உங்கள் பத்திரத்தை எடுக்கலாம். நீங்கள் தெலுங்குலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட என்ன மொழி இருக்கோ அந்த மொழியில் கொடுக்கலாம். தமிழ், ஆங்கிலம், தெலுங்குலையும் கொடுக்கலாம். இல்லை கேரளா பார்டரில் தொலைச்சிங்கன்னா தமிழ், ஆங்கிலம், மலையாளத்துலேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரத்தை கொடுக்கணும். கொடுத்த நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வரல அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கிட்டேருந்து என்டிசி, அதாவது no tracing certificate கொடுப்பாங்க. தேடி பார்த்தோம் இவருடைய பத்திரம் கிடைக்கலைங்க அப்படின்னு ஒரு புகார் எஃப்ஐஆர் போட்டு உங்களுக்கு ஒன்று கொடுத்துருவாங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் சொத்தை நீங்கள் மறுபடியும் ஒரு ஆவணப்பதிவை ஏற்படுத்தி கொள்ளலாம். சப்போஸ் உங்களுக்கு இடையில உங்கள் பத்திரம் கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் கொண்டு வந்து சம்மந்தப்பட்ட ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் தெரிவிக்கணும். அதே போல் காவல்துறையிடையும் நீங்கள் தெரிவிச்சிடணும். தெரிவிக்காமல் இருக்கக்கூடாது. பத்திரம் மட்டுமே அந்த பத்திரத்துக்கு எந்த வேலையும் இல்லை. சில பேர் கேள்வி கேட்குறாங்க என்னென்னா, பத்திரம் இல்லைங்க, நான் ஒரு டாக்குமெண்ட் வச்சுருந்தேன், ஆனால் ரிஜிஸ்டரே பண்ணல, ஆனால் டாக்குமெண்ட் தொலைஞ்சிருச்சு, அதை வச்சு அதை பண்ண முடியுமானா அதை வச்சு எதுவும் பண்ண முடியாது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஆவணங்களில் நீங்கள் தொலைக்காமல் இருக்கிறது தான் நல்லது. தொலைச்சிட்டிங்கன்னா இதான் ப்ரொசீஜரு. கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்கிடலாம்.